சென்னிமலை டவுனுக்கு பக்கத்தாலேங்க 135 அடி மெயின் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே ஒரு 43 சென்ட் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க.
Yellow City Properties and Development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க சென்னிமலை டவுன் பக்கத்தால் அமைஞ்சிருக்குங்க. சென்னிமலை டவுன்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டருங்க. மெயின் ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. சென்னிமலை to R.s பெருந்துறை ரோட்டிலங்க முத்தையங்கோயில் கொங்கு ஸ்கூல் கொங்கு மண்டபத்துக்கு பக்கத்தாலே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. 42 சென்ட் அளவுள்ள இந்த ப்ராப்பர்ட்டி கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ் 135 அடிங்க. எல்லா பக்கமும் 135 அடிங்க. ஒரு சதுரமான அமைப்பான இடங்க. கிழக்கு பார்த்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க ப்ராப்பர்ட்டி. கொங்கு சிபிஎஸ்சி மெட்ரிக் ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர் தானுங்க. கொங்கு மண்டபத்துக்குமே ஒரு 150 மீட்டர் தானுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. பெரிய ரெசிடென்டியல் காம்ப்ளெக்ஸ் கட்டி விடணும், பெட்ரோல் பங்க் அமைக்கணும், இல்லை வந்து தார் ரோட்டு மேலேயே வேறு ஏதாவது கமர்ஷியல் பிளான் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது அருமையாக சூட் ஆகுங்க. 42 சென்ட் அளவுள்ள இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு வந்துங்க ஒரு சென்ட்டுக்கு 7 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காருங்க. ரேட் ஃபிக்ஸட் கிடையாதுங்க, கொஞ்சம் அனுசரித்து கொடுத்துருவாருங்க. 42 சென்ட்டுக்கு அப்படியே 7 லட்ச ரூபான்னு வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி ரூபாய்க்கு பக்கம் வருமுங்க. ஸோ அதனால் ஒரு 3 கோடி ரூபா பட்ஜெட்டில் பிளான் பண்ணுறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சதுன்னா நம்ம லேண்ட் ஓனர்கிட்ட போய் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாமுங்க. உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தேவைப்பட்டதுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. மேலும் ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கங்க.